வணக்கம். Dynamic Brain School மூலம் உங்களை சந்திக்கிறதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். பயிற்சி முடிச்சுட்டு இப்போ வர்றாங்க. ஒவ்வொருத்தரும் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். இந்த வலது கையில் இப்படி தடவிப்பார். தடவி பார்த்தா இதில் ஒரு நம்பர் இருக்குது, ஒரு கலர் இருக்குது. இந்த அந்த நம்பரும் தெரியும், இந்த கலரும் தெரியும். இப்படி வலது கையை வச்சு தடவி பார்க்கும்போது ஒன்று, இல்லைன்னா இடது கையை இப்படி இந்த மேலே தேய்க்கும்போது கலரும் நம்பரும் தெரியும் ஒன்று. இல்லைன்னா கண்ணில் தடவும்போது தெரியும், இல்லைன்னா காதில் தடவும்போது தெரியும், மூக்கில் தடவும்போது தெரியும், வாய்க்கு முன்னால் வைக்கும்போது தெரியும், இந்த தலையில் வைக்கும்போது தெரியும். இதில் ஒரு கலரு ஒரு நம்பர் சொல்லு பார்ப்போம்.
Four.
Number four correct. அந்த colour
Green.
green, right. Green colour number four, very good, super. இன்னொரு கார்டு கொடுத்துருக்கேன், அதில் என்ன இருக்குது? தடைப்பார், அதே மாதிரி தடைப்பார்.
தாமரைப்பூ.
தாமரைப்பூ, சூப்பர் சூப்பர் சூப்பர். இன்னொரு ஏதோ கொடுக்குறேன், அது என்னன்னு பார்த்து சொல்.
நோட்.
நோட்டா? என்ன நோட்டு?
ரூபா நோட்.
ரூபா note. Very good very good. அது எவ்வளோ ரூபா note?
Twenty.
Ah twenty rupees. Very good, twenty rupees. இந்த கையில் வச்சுக்க. இது என்ன?
ரூபா நோட்.
எவ்வளோ ரூபா note?
Five hundred rupees.
Five hundred rupees. வாழ்த்துக்கள். ரைட், ரூபா note five hundred rupees. Very good very good. இது இந்த கார்டு, இதை தடைப்பார். அது நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், இப்படி பிடிச்சிக்க. அதில் என்ன இருக்குன்னு நீ சொல்லலாம்.
Lion.
Line, line தான் கரெக்ட். நல்ல மூச்சிடு, உன் கையை கசக்கு, நல்ல மூச்சிடு, உன் காதை கசக்கு, எதுவும் தெரியுதான்னு பாரு. நல்லா நல்லா எழு, எதுவும் தெரியுதா? என்னது தெரியுது?
அம்மா நிற்கிறாங்க.
உங்கள் அம்மா நிற்கிறாங்க. ரைட். உங்கள் அம்மா எப்படி நிற்கிறாங்க? கையை எப்படி வச்சுருக்காங்க? Very good, super. இந்த குழந்தை பிரதீக்ஷா இன்னைக்கு தான் முதல்ல முதல்ல வந்திருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த கார்டு கொடுத்தேன், பச்சை கலர், நாலாம் நம்பர்ன்ட்டாங்க. அடுத்து ரெண்டாவது தடவையாக இந்த கார்டு கொடுத்தேன், லோட்டஸ் பூ சொல்லிட்டாங்க. அடுத்து மூணாவது தடவை இந்த இந்த நோட்டு கொடுத்தேன், ரூபா நோட்டு, இருபது ரூபான்னு கரெக்டாக சொல்லிட்டாங்க. நாலாவது தடவை ரூபா கொடுத்தேன், இது ஐநூறுரூவான்னு சொல்லிட்டாங்க. அஞ்சாவது தடவை இந்த படத்தை கொடுத்தேன், இது லைனுன்னு அழகாக சொல்லிட்டாங்க. அதை விட யாரோ ஒரு உருவத்தை இங்கே நிப்பாட்டியிருந்தேன். அந்த அம்மா கொஞ்ச நேரம் ஸ்மெல் பண்ணி கண்ணத்தான் கட்டியிருந்தாங்க. கண்ணை தப்பந்தான் கண்ணை திறந்திருக்கோம். அவங்க அம்மான்னு சொன்னாங்க. அவங்க முதல் தடவையில் இவ்வளோ அற்புதமாக யாராலையும் சொல்ல முடியாது. அம்மான்னு உனக்கு எப்படி தெரிஞ்சது அதை சொல்லு. உனக்கு முன்னாடி அம்மா இருக்காங்கன்னு எப்படி தெரிஞ்சது? அவங்க உருவத்துக்கு முன்னால் அம்மான்னு எது பேர் வந்ததா, இல்லை அம்மா தான் அன்னு உனக்கு மனசில் தோணுனதா?
அம்மா தான்.
அம்மா அப்படி தான் தோணும். இதை தடை பார்க்கும்போது நாலு பச்சைன்னு தோணுதில்லை, அது மாதிரி முன்னாடி இருக்கும்போது அம்மா தான் அன்னு தோணும். கரெக்ட், இப்படித்தான் தோணும். இப்போ மனசுக்குள்ளே போய் எப்படி தோணும்? இந்த குழந்தை அற்புதமாக சொன்னாங்க. முதல் நாளிலேயும் இவ்வளவு அற்புதம் வேறு யாராலும் சொல்ல முடியாது. அற்புதமாக சொல்லியிருக்காங்க இந்த குழந்தை. இந்த குழந்தையினுடைய அம்மா இப்போ பேசுகிறாங்க. இந்த இன்னைக்கு தான் முதல்ல முதல்ல கூட்டிகிட்டு வந்தீங்க. இந்த குழந்தை இந்த இந்த கார்டுகளை சொன்னது, இந்த ரூபா நோட்டு சொன்னது, இந்த தாமரைப்பூ சொன்னது, இதெல்லாம் கரெக்டாக சொன்னது. உங்களை முன்னால் நிப்பாட்டி கண்ணை கட்டியிருந்தாங்க, அம்மான்னு சொல்லிட்டாங்க. உங்கள் குழந்தையினுடைய அந்த திறமையை என்ன நினைக்கிறீங்கம்மா?
பரவாயில்ல சார். ஸ்கூல்லலாம் படிச்சுட்டு வந்துட்டான்னா அஞ்சு நிமிஷம் இருந்து கேட்டால் மறந்துடுறான் சார். ஆனால் இன்னைக்கு ஃபஸ்ட் டைமே ஆ ஃபஸ்ட்
ஆ சரி, இப்போ அதெல்லாம் நல்லா வந்துடுவா. உங்கள் குழந்தை ரொம்ப கெட்டிக்காரியாக வருவாள், ரொம்ப பெரிய கெட்டிக்காரியாக வருவாள்.
ஆ.
முதல் தடவையிலே இவ்வளோ அற்புதமாக சொன்ன இந்த குழந்தைக்கு Dynamic Brain School சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது ஒரு கார்டு கொடுத்துருக்கேன், அதில் ஒரு இங்கிலீஷ் எழுத்து இருக்குது. அது இங்கிலீஷ் எழுத்து என்னது? காதில் தேய், மூக்கில் உறிஞ்சிப்பார்.
F.
Ah F, very good, F very good. அந்த கலரு, அந்த கலர் சொல்லு.
Orange.
Orange, super super, F orange, very good. இப்போ ஒரு கார்டு கொடுத்துருக்கேன், அதில் என்னமோ இருக்குது, தடவி பார்த்து சொல்லு. கையில் தடவு சென்ஸ் ஆகும், இல்லைன்னா ஸ்மெல் பண்ணு. இல்லை நாய் தான்.
நாய்.
எத்தனை?
ரெண்டு.
ரெண்டு நாய். என்னது?
குட்டி.
குட்டிகள். ரெண்டு நாய் குட்டிகள். ரைட். கார்டு தந்திருக்கேன், அதை தடைப்பார்.
கவு.
Cow, very good very good. Cow, கவுக்கு தமிழில் என்ன?
பசுமாடு.
பசுமாடு. ஓகே. எஃப் சொன்னேன், இந்த கலர் சொன்னேன், நாய்க்குட்டிகள் சொன்னேன், சரியாக இருந்தது. இந்த பசுமாடு சொன்னேன், கரெக்டாக இருந்தது. எவ்வளவும் இது வரைக்கும் கரெக்டாக சொல்லியிருக்க. இப்போ அப்படியே இப்படி பாரு, யாராச்சும் உனக்கு முன்னால் யாரும் தெரிறாங்களா?
என் தங்கச்சி.
உன் தங்கச்சியா? அப்புறம் வேறு இருக்காங்க? நல்ல தடைப்பார்.
அம்மா.
அம்மா, ரைட். இப்போ ஐயா உங்ககிட்ட முதல்ல இந்த கார்டு கேட்டேன், எஃப் ஆரஞ்சு கலர் நீங்கள். இது என்னன்னு கேட்டேன், ரெண்டு நாய்க்குட்டி இருக்குன்னு சொல்லிட்டீங்க. இதெல்லாம் தொட்டு தடை பார்த்து சொன்னீங்க. இப்போ முன்னால் ரெண்டு பேரை நிறுத்தினேன், ஒன்று உன் தங்கச்சின்னீங்க, ஒன்று உங்கள் அம்மான்னீங்க. அது எப்படி சொன்னீங்க?
அவங்க தான் வருவாங்க.
ஓகே ஐயா, நான் இந்த ஆழ்மன பயிற்சி ரொம்ப நாளாக நடத்திக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நாளாக, ஒரு இருபது வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்கேன். ஆனால் முதல் நாளிலேவும் இப்படி அற்புதமாக சொன்னதை நான் பார்த்ததே இல்லையா, எனக்கே பூரிக்குது. இந்த பையன் அங்கே கார்டு கொடுத்தேன், கார்டை சொன்னார், அந்த டாக் சொன்னார், பசுமாடு சொன்னார். அதுக்கடுத்தது அவங்க தங்கச்சி இருக்குன்னு சொன்னாங்க, அவங்க அம்மா இருக்குன்னு சொன்னாங்க. இந்த ஆழ்மன பயிற்சிக்கு இந்த பையன், இந்த குழந்தை, இவங்கெல்லாம் ஒரு முன் உதாரணங்கள். உங்களுக்கு நிறைய காட்சி கொடுப்பாங்க ஆழ்மன பயிற்சியில். திடீர்னு அப்பான்னு தோணும், அம்மான்னு வரும், இல்லைன்னா அப்பா அம்மா தான் இன்னொரு அப்பா அம்மா வர்ற மாதிரி தெரியும், இவங்க ரெண்டு பேரும் அப்பா அம்மான்னு. இந்த மாதிரி ஆழ்மன பயிற்சி வித்தியாசமான பயிற்சி. இன்றைக்கி முத நாள் இந்த பிபி பிரதீக்ஷா அந்த ரெண்டு பேரும் வந்தாங்க பார்த்தீங்களா, எவ்வளோ அற்புதமாக சொன்னாங்க. இவ்வளோ படிப்பில் சுமாராக இருக்காங்களாம். இப்போது இவங்க பெரிய சாதனையாளராக வருவாங்க. படிப்பும் நல்லா படிப்பாங்க, கண்ணை கட்டிக்கிட்டே எவ்வளோ செஞ்சவங்களாம் இவங்களாம் நிறைய சாதனையாளராக வருவாங்க. நீங்கள் இதே மாதிரி முதல் தடவையில் இந்த பையன் அற்புதமாக சொன்னால், நான் இலங்கையில் நடத்தியிருக்கேன், மலேசியா நடத்தியிருக்கேன், சிங்கப்பூர் நடத்தியிருக்கேன், துபாயில் இங்கே வந்து இங்கே படிச்சுட்டு போயிருக்காங்க, அமெரிக்காவில் போய் நேரடியாக நடத்தினேன், லண்டன்லேருந்து வந்து இங்கே படித்தாங்க, அடுத்தது ஃப்ரான்ஸ்லேருந்து வந்து படித்தாங்க. எவ்வளோ வேற விட இந்த பையன் இன்றைக்கி முதல் நாள் அவ்வளவு கேள்விகளுக்கும் அற்புதமாக சொன்னாங்க. இதே மாதிரி நீங்களும் சொல்லலாம். ஒரு அற்புதமான பயிற்சி. இந்த பயிற்சி நீங்கள் படிச்சீங்கன்னா உங்கள் கிளாஸ்ல இல்லை உங்கள் ஸ்கூல்லேயே நீங்கள் தான் ஃபஸ்ட்டாக வருவீங்க. உங்களுடைய எதிர்காலம் என்ன இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த எதிர்காலத்தை நோக்கி ட்ராவல் பண்ணுவீங்க. அப்பேற்பட்ட பயிற்சி ஒவ்வொரு சனி ஞாயிறும் டைனமிக் பிரெயின் ஸ்கூலில் நாங்கள் தர்றோம். நீங்கள் இதே மாதிரி வந்து உங்களுடைய திறமைகளை நிறைய பயன்படுத்தி நிறைய வெற்றியாளராகலாம். இந்த ஆழ்மன பயிற்சி இன்றைக்கி ஒரு ஒரு ஒரே குடும்பத்தை சேர்ந்த தங்கச்சி அண்ணன் அற்புதமாக சொன்னாங்க. இது மாதிரி நிறைய நீங்கள் உங்கள் உள்ள படிப்பினுடைய திறனை கூட்டுறதுக்கு நிறைய வாங்க, நிறைய பயிற்சி பண்ணி இதை நிறைய கற்றுக்கலாம். விருதுநகரில் டைனமிக் பிரெயின் ஸ்கூலில் நாங்கள் ஒவ்வொரு சனி ஞாயிறும் சொல்லிக் கொடுக்குறோம். எங்கள் பயிற்சி தலைமை அலுவலகம் விருதுநகரில் இருக்குது. அதுக்கு அடுத்தது அமெரிக்காவில் ஒரு பயிற்சி சென்டர் வச்சுருக்கிறோம், இலங்கையில் ஒரு பயிற்சி சென்டர் வச்சுருக்கோம், துபாயில் ஒரு சென்டர் வச்சுருக்கோம், மலேசியாவிலையும் ஒரு சென்டர் வச்சுருக்கோம். இத்தனை நாடுகள்லையும் போய் சொல்லிக் கொடுத்து அங்கே உள்ளவங்க ஒவ்வொருத்தரும் இந்த பயிற்சியை அங்கே உள்ள பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
இந்த மாதிரி இந்த பயிற்சி நிறைய நான் உலகம் பூரா நிறைய நாடுகளுக்கு போய் இந்த பயிற்சியை சொல்லிக் கொடுக்க போகிறேன். ரொம்ப சீக்கிரத்தில் உங்கள் குழந்தைகளுடைய எதிர்காலம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தொழில் படிக்கிறவங்க, தொழில் செய்கிறவங்க தோல்விகளை ஏன் தோத்தோம், நம்ம எப்படி ஜெயிக்கலாங்கிறத தெரிஞ்சுக்கலாம். உங்களை யாருங்கிறது புரிஞ்சுக்கிடலாம். இனிமேல் வாழ்க்கையில் எந்த காலத்திலையும் உங்களுக்கு எந்த தோல்விகளுமே வராது. அப்பேற்பட்ட பயிற்சி இந்த ஆழ்மன பயிற்சி நாங்கள் ரெகுலராக சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து கற்றுக்கிடணும்னா வாங்க. இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கடுத்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.